மாற்றுமத சகோதரர்கள் வந்து அவங்க திருமணத்துக்கு வந்து நம்ம போகலாமா? விருந்து செல்லலாமா? பரிசுகள் கொடுக்கலாமா?
சரி, நம்முடைய மத நம்பிக்கையை நம்ம கொள்கையெல்லாம் பாதிக்காது.
அஸ்ஸலாமு.
ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா நம்ம ஏன் பாதிக்கும் போது அவருடைய நல்லது யாருக்குன்னா கொடுக்கலாம் தானே, அப்படி வந்துடும். தப்பான காரியத்தை கொடுக்கக்கூடாது. அது அந்த காரியத்தை கொடுக்காம ஆளுக்கு கொடுத்தா என்ன இல்லை தப்பு. நிறைய விஷயங்கள் அதில் ஒரு கல்யாணத்துக்கு போகலாமா, கருமாதிக்கு போகலாமா, அது மாதிரி வந்து அவங்க புள்ள சடங்கு கொஞ்சம் அவங்க வயசுக்கு வந்துருச்சுன்னு அதுக்கு போகலாமா, அவங்க எத்தனையோ விஷயங்கள் ஒரு குடும்பங்கள்ல இருக்கும், அதுக்கெல்லாம் போகலாமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இது நான் ஏற்கனவே சொன்ன அடிப்படையில் வந்துருது. நம்ம அங்க நெருப்புல எண்ணெயை கொண்டு ஊற்றுவாங்க, எண்ணெயை கொண்டு நெருப்புல ஊற்றி வீணாக்கலாமா? நம்ம மார்க்கெட் போய் நம்ம உடனே தலைக்கு நேராக கிரிச்சு போகிற எண்ணெய் எதுக்குடா, ஏன்டா அதை கொண்டு ஊத்துறிய அப்படின்னு கேட்கணும். அது நம்ம கண்ணு முன்னாடி என்ன செய்யும், ஓம குண்டம் வளர்த்து இல்லை கொண்டு எண்ணெய் கொண்டு நெய் அள்ளிட்டு ஊற்றுவாங்க. இந்த நெய் வந்து பல நூறு ரூபா மதிப்புடையது, அது உணவுப் பொருள். உணவுப் பொருளை போய் என்ன செய்யக்கூடாது, இது மாதிரிலாம் வீணாக்க கூடாதுன்ற மாதிரி இருக்கிறது. அது மாதிரி வந்து ஏன் அவன் எல்லாத்துக்கும் போறான், ஆடம்பரத்துக்கு போறான், வரதட்சணைக்கு போறான், இங்க போய் இங்க போய் நாங்க போறோம்னா ஜாதி அடிப்படையில் வந்துடும். இங்க நடக்கிற அநியாயமான கல்யாணத்தை எல்லாம் போய் கலந்துக்கிறான். அவன் அதை செய்யும் போது கலந்துக்கிற மாட்டேங்கிறான்னா யாரும் இது மாதிரி என்ன செய்யலாம், உங்க அண்ணன் வீட்டுக்கு உங்க அண்ணனுக்கு கல்யாணம் நடக்குது, வரதட்சணை வாங்கி நடத்துற கோயிலா போக மாட்டீங்க. அவன்கிட்ட சொல்லணும், டேய் உனக்காக நான் வராம இருக்க நினைக்காத, நீ முஸ்லீம் இல்லைங்கிறதுக்காக நான் மறுக்கல, எங்க அண்ணன் வீட்டு கல்யாணம் இதே மாதிரி நடந்தா நான் வரமாட்டேன்ப்பா, எங்க அண்ணன் வீட்டு கல்யாணத்துல ஆடம்பரம் பண்ணா நான் வரமாட்டேன், எங்க அண்ணன் வீட்டு கல்யாணத்துல ஆடல் பாடல் மூட நம்பிக்கை இருந்தா நான் முஸ்லீம்ங்கிறதுனால செய்யறோம், முஸ்லீம் இல்லாட்டி செய்வோம் அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. நாங்க எதுக்குன்னா அந்த செயல் எங்களுக்கு பிடிக்கல, நாங்க ஒரு கொள்கையில இருக்கோம் அப்படின்னு புரிய வச்சீங்கன்னா, ஓ இது மத துவேஷத்துல நீங்க சொல்லல, அது இருந்தா உங்களுக்கு இருக்க மாட்டோம். சரியா? அதே நேரத்தில் என்ன செய்ய விளக்கி போட்டு அந்த இணக்கத்தை காட்டுறதுக்காக என்ன செய்யலாம், கொடுத்துட்டு நல்லா இருக்கேன், அந்த அந்த இதெல்லாம் அந்த ஆடம்பரம் தான் வரல, வேற ஒன்றும் கிடையாது, நான் எங்க வீட்டு சொந்தக்காரங்களுக்கு தான் நான் போக மாட்டேன், நீ ஒண்ணு மனசு வச்சுக்கிறத பண்ணா நட்பு நட்பாயும் போச்சு, அதான் நட்புக்கு நட்பாகவும் போச்சு, மார்க்கத்துக்கு மார்க்கமாகவும்.